ஸோ ஃபைனலி இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ராவை வந்து ஸோ யாராலையுமே வந்து மறக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான சம்பவங்களை பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து நம்ம ஜான்சனோட கடைசி மண்டே நைட் ட்ரா இதுதான். ஸோ இதுக்கு மேலே அவர் மண்டே நைட் ட்ராவில் வந்து அப்பியர் ஆக போகிறது கிடையாது. ஸோ அப்போ அதில் ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் தான் ஸோ இன்னும் நடந்த ரா நடந்திருக்கு. ஸோ சும்மா தீச்சு விட்டாங்க. ஸோ நம்ம நினச்சது எல்லாமே வந்து நடந்திருக்கு, அப்படியே நடந்திருக்கு. ஸோ அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு, ஸோ அப்படியே இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அப்டேட்ஸும் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ட்ரால சும்மா ஒரு 17,000 ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் அட்டண்டன்ஸ் ஆகிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ 17,000 ஃபேன்ஸுக்கும் மேலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கணிப்பு இருக்குது. ஒரு க்ரௌடோட மத்தியில் தான் வந்து ஜான்சனோட கடைசி ஃபேர்வெல் மண்டே நைட் ட்ராவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைஞ்சிச்சு. ஸோ ஜான்சனை ஃபஸ்ட்டு வராரு, வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடைசி ரா பற்றி ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் WWE already வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவரோட ஃபைனல் மேட்ச்சில், ஸோ அது ஃபைனல் மண்டே நைட் ட்ரால அவருக்கு ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம எல்லாரும் அவருக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கும், ஸோ ஏதோ ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் WWE என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அது அவருக்கு வந்து ஒரு டேக் டீம் மேட்சை கொடுத்துருக்குறாங்க. 6 மேன் டேக் டீம் மேட்சை கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஷேமஸ் அண்ட் ரே மிஸ்டீரியோ இவங்கெல்லாம் நம்ம இந்த ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. பட் டைம் இல்லாத காரணத்தினால ஸோ அவங்களுக்கு தனித்தனியாக வந்து மேட்ச் கொடுக்க முடியாது. ஸோ அதனால அவங்க எல்லாத்தையுமே சேர்த்து ஸோ 3 பேராக வந்து ஒரு டேக் டீம் மேட்ச்சில் போட்டாங்க. ஸோ ஜான்சனா, ரே மிஸ்டீரியோ, ஷேமஸ் ஒரு டீமும் ஜட்ஜ்மெண்ட்டே ஒரு டீமும் இணைஞ்சி ஸோ ஃபைட் பண்ணாங்க. ஒரு தரமான என்டர்டெயின்மெண்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் வந்து நம்ம ஜான்சனா, ரே மிஸ்டீரியோ, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஷேமஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ வின் பண்ணி ஸோ அவங்க 3 பேர்த்தோட கெமிஸ்ட்ரி, ஸோ ஒரு ஃபேர்வெல் டூரை எப்படி என்ஜாய் பண்ணணுமோ ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக ஜான்சனா வந்து அவருடைய கடைசி மண்டே நைட் ரால பேசின வேர்ட்ஸ் வந்து இதுதான். Monday night Raw that's all she wrote I love you அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அவர் கடைசியாக வந்து இப்போ மண்டே நைட் ரால பேசியிருக்காரு. அடுத்ததாக ரொம்ப நாளாக நம்ம வந்து மண்டே பிச்சுட்டு இருக்கோம். ஸோ ஜான்சனோட கடைசி மேட்ச், அதாவது டிசம்பர் 13ஆம் தேதி நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஸோ ஜான்சனோட ஃபேர்வெல் டைம் மேட்ச்சில் ஸோ யார் ஆப்போனண்ட்டாக இருக்க போகிறாங்க, நம்ம ரொம்ப பெரிய லெவலில் ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கோம். குறிப்பாக வந்து இப்போ அதுக்கான டோர்னமெண்ட்டாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ நம்ம ஜான்சனா ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் அவரோட கடைசி ஆப்போனண்ட்டாக வந்து ஒரு NXT super stars இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறார். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசிக்காக வந்து நான் இந்த டிசம்பர் 13ஆம் தேதியோட நான் ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச் ஆயிடுவேன். ஸோ அது வந்து ஒரு ஷோ வந்து தரமாக இருக்க போகுது, அதுலேருந்து ஒரு டவுட்டும் கிடையாது. அது எனக்கு மட்டும் ஒரு ஃபேர்வெல் டூ, ஸோ எனக்கு மட்டும் எனக்கான ஷோவாக மட்டும் இருக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அது யாரையோ ஒருத்தராக வளர்த்து விட்றதுலையோ ஸோ அவங்களுக்கு ஒரு யூஸாக இருந்துச்சுன்னா அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. ஸோ குறிப்பாக அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதில் ஒரு சில NXT super stars இருந்தாங்கன்னா ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் ஒரு லெஜண்ட்ஸுக்கான மைண்ட் செட். குறிப்பாக நம்ம ஜான்சனா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து யங் டேலண்ட்ஸ் தான் வளர்க்குறாரு. இன்னைக்கு ரோமன் ரெயின்ஸ் இந்த லெவலுக்கு ஆயிருக்காருன்னா அதில் ஒரு 10% வந்து நம்ம ஜான்சனா தான். அவர் தான் ஒரு சில இடத்துல ஸோ அடுத்த ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியை வந்து ஸோ ஒரு பாசிங் the torch மூமெண்ட்டெல்லாம் வந்து ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் வளர்த்துட்டாரு. ஸோ அதுக்குன்னே நம்ம ஜான்சனா மட்டும் தான் ரோமனை வளர்த்தாரா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. ரோமன் அவருக்கான எஃபெக்டாக போட்டு அவர் தான் வளர்ந்தாரு. ஸோ பட் ஒரு சின்ன சின்ன அப்படி இதில் வந்து நம்ம ஜான்சனா பங்கு வகிக்கிறாரு. ஸோ அப்படி நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து நம்ம ஜான்சனை வந்து வளர்த்துருக்கிறாரு, வளர்த்து விட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இப்போ அந்த மனுஷனோட ஃபேர்வெல் டூரு. ஸோ எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் குந்தார்லாம் இருக்கிறாரு. ஸோ அவர் அவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் கிட்ட நான் தோற்று நான் பாசிங் the நான் வந்து போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லாமல் ஒரு சின்ன ரெஸ்லர், முகம் தெரியாத நிறைய பேர்த்துக்கு அவங்களோட பேர் கூட தெரியாதுன்னு வச்சுடுமா NXT super ஸ்டார்ஸில் மேபி இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சு வந்தாங்கன்னா ஸோ அவங்க கூட அந்த மேட்ச் நடந்ததுன்னா அது எந்த லெவலுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியல. பட் அப்படிப்பட்ட ஒருத்தரோட லைஃப்பை மாற்றணும். ஸோ இவர் தான் ஜான்சனாவை ரிட்டைர்மெண்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு இருந்துச்சுன்னா அவரோட கரியருக்கு அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அவர் ஆசைப்பட்டு அவர் இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் லெஜண்டோட மைண்ட் செட். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ டிசம்பர் 13ஆம் தேதி வந்து ஸோ ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் ஒரு NXT super stars, அது யாருன்னு தெரில, மேபி ஏதோ ஒரு ரெஸ்லர், ஒரு NXTலேருந்து ஒரு முகம் தெரியாத ஒரு ரெஸ்லர் ஜான்சனோட கடைசி மேட்ச்சில் லேண்ட்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல திட்டுங்க. குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஜான்சனோட கடைசி மேட்ச் வந்து ஸோ டாமினிக் மஸ்டீரியோட தான் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் அது ஒரு ரா எபிசோடில் வச்சு ஸோ ஜான்சனாவை நம்ம இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆக்கி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாக வந்து ஆக்கிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல. ஸோ அதுக்கு தான் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கான ரீ மேட்சை வந்து SURVIVOR SERIES WAR GAMESில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜான்சனா விசஸ் டாமினிக் மஸ்டீரியோக்கான IC title match. So இதுலேருந்தே எனக்கு தெரிகிறது என்னென்னா ஜான்சனா அந்த வார் கேம் மேட்ச்சில் இருக்க போகிறதில்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் வந்து ஹைலி பாசிபிள் இருக்குது ஜான்சனா தோக்க போகிறாரு. ஸோ ஆமாம், இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஜான்சனா தோற்று அந்த டைட்டில் திரும்பவும் டாமினிக்கிட்ட கொடுக்கறதுக்கான பிளானை தான் வந்து இப்போ WWE போட்டிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா ஃபேர்வெல் மேட்ச்சில் வந்து மேக்ஸிமம் ஜான்சனை தோற்றுருவார். ஸோ தோத்ததோ ஜெயிச்சாவளோ, ஸோ இது அது இப்போ கன்ஃபார்ம் இது கிடையாது. ஸோ அந்த மேட்ச் வந்து ஒரு ஃபேர்வெல் மேட்சாக இருக்கணும். அது ஒரு டைட்டில் மேட்ச், ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி ஸோ நம்ம ஜான்சனாவை ஸோ சர்வைவர் சீரீஸில் வந்து தோக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ திரும்பவும் டாமினிக்கிட்டே அந்த டைட்டில் போயிடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக இருக்கலாம். சரி, டாமினிக் விசஸ் ஜான்சனையும் ஒன்றும் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? ஸோ அதே மாதிரி சர்வைவர் சீரீஸுக்கு நம்ம ஸ்டெஃப்னி வாக்கர் விசஸ் நம்ம நிக்கி பெல்லாக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்க போகுது. ஸோ எஸ், நம்ம நிக்கி பெல்லா வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக அந்த மேட்ச் அமைய போகுது. பார்க்கலாம் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கிறது.
ஸோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட்டில் இன்றைக்கி சோலோ சிகோவா கூட ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் வந்து மோத போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலி அது ரொம்ப ஷாக்கிங்கு. நம்ம டால்ஃப் சிக்லர் வந்திருந்தார். ஸோ டால்ஃப் சிக்லருக்கும் ஸோ நம்ம சோலோ சிகோவாய்க்கு தான் அந்த லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட் மேட்ச் நடந்துச்சு. ஸோ அந்த மேட்ச்சில் நினச்ச மாதிரி நம்ம சோலோ சிகோவா டால்ஃப் சிக்லர் வந்து தோக்கடிச்சிட்டாரு. ஸோ புதுசாக மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் WWE கொண்டு வராங்க. பட் அவங்கள வச்சு ஒரு மூமெண்ட்டு தான் கொடுக்குறாங்க. அதுக்குன்னு அவங்கள வந்து அந்த டோர்னமெண்ட்லாம் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி WWEக்கு என்ன கிடையாது. ஸோ இதில் இருந்து மேக்ஸிமம் நீங்கள் ஒரு இது தெரிஞ்சலாம், எப்பா ஜாக் ரைடர் ரிட்டன் வந்த மாதிரி ஸோ திரும்பவும் வந்து நம்ம டால்ஃப் சிக்லர் வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படலாம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் வரல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு. ஸோ டால்ஃப் சிக்லர் இந்த ஒரு மேட்சுக்காண்டி தான் வந்திருக்கிறாரு. அவர் அந்த டிஎன்ஏல இருக்கிறதுனால, டிஎன்ஏ WWE கொலாப்னால ஸோ அந்த டிஎன்ஏ சார்பாக அவர் வந்திருக்காருன்னு சொல்லலாம். அதுக்குன்னு அவர் நம்ம ஜாக் ரைடர் மாதிரி ஸோ பெர்மனண்டாக வந்து அவர் இந்த மேட்ச்சில் கலந்துக்கிட இல்லை. ஸோ அவர் ரெகுலராக வர மாட்டார். ஸோ ஃபைனலி வந்து நம்மளுடைய பெக்கி லிஞ்ச் வந்து அவங்களோட ஐசி டைட்டிலை வந்து தோத்துட்டாங்க. ஸோ யார் உதவி பண்ணி, ஸோ ஏஜே லீ வந்து நம்ம மேக்ஸின் டூப்ரிக்கு உதவி பண்ணி, ஸோ மேக்ஸின் டூப்ரி வந்து ஏஜே லீ ஸோ அந்த டைட்டிலை ஜெயிக்க வச்சிட்டாங்க. அடுத்ததாக நம்ம குந்தர் நம்ம லாஸ்ட் டைம் is டவுக்கான டோர்னமெண்ட்டில் வந்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறாரு. பார்க்கலாம் அவர் வந்து ஃபைனல் ஆப்போனண்ட்டாக இருக்காரு அணி. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் வந்து நம்ம டால்ஃப் சிக்லர் வந்து ட்ரிபிள் ஹெச் கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காப்புல. ஸோ மேக்ஸிமம் அதாவது நான் சொன்னோம்ல இதுக்கு முன்னே, ஸோ நிறைய பேர் மேபி எதிர்பார்க்கலாம் அவர் WWEல ரெகுலராக வருவாருன்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ அதனால் இப்போ வரைக்கும் அவர் வந்து டிஎன்ஏ ரெஸ்லர் தான் இந்த ஒரு மேட்சையாக வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன். மேபி ஒருவேளை இதுக்கு மேலே ஏதாவது அப்டேட் வரலாம். ஸோ அந்த மாதிரி அப்டேட் வந்துச்சுன்னா பார்க்கலாம். இப்போ வரைக்கும் அவர் வந்து WWEல இல்லை. அடுத்ததாக நம்ம ஒரு சில மாதத்துக்கு முன்னால் வந்து பார்த்துருந்தோம். ஸோ நம்ம WWE 2K25 கேமை வந்து நம்ம மொபைலில் விளையாடுறது மாதிரியான செட்டிங்ஸ் வந்து WWE கூடிய சீக்கிரத்தில் லான்ச் பண்ணாங்கன்னு நம்ம சொன்னோம். பட் இப்போ WWE அதை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ யாருக்காகன்னா, ஸோ இப்போ நெட்ஃப்ளிக்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸில் WWE பார்த்துட்டு இருக்கிறாங்களா அந்த ஃபேன்ஸுகளுக்கு மட்டும் ஸோ அவங்களோட மொபைலில் WWE 2K25 கேமை இன்ஸ்டால் பண்ணி விளையாடுறது மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மற்றபடி ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் இல்லாத யாருமே வந்து அதை விளையாட முடியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அப்டேட் வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ரேண்டி ஆர்டனை பற்றி இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ டிசம்பர் 5ஆம் தேதி நடக்க போகிற WWE SmackDown எபிசோடுக்கு வந்து ரேண்டி ஆர்டனை அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ மேபி நம்ம ராண்டி ஆர்டனோட ரிட்டர்ன் SURVIVOR SERIES முடிஞ்சதுக்கு அப்புறமா நடக்க போகிற அந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் நடக்கலாம். அடுத்தது மெயின் ஈவெண்ட்ல நம்ம எதிர்பார்த்த சம்பவங்கள் எல்லாமே நடந்துருச்சு. ஸோ மென்ஸ் SURVIVOR SERIES வார் கேமுக்கான ஃபிஃப்த்து மெம்பர்ஸ் வந்து வந்துட்டாங்க. So Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ நினச்ச மாதிரி ரோமன் வந்து கோடியோட டீமில் இருக்க போகிறாரு, நம்ம பிராக் லெஸ்னர் விஷனோட டீமில் இருக்க போகிறாரு. ஸோ வந்தாங்க. ஸோ நம்ம சிஎம் பங்குக்கு வந்து சூப்ளாக் சிட்டியை போட்டாங்க. ஸோ அப்படியே மாஸ் காமிச்சிட்டு இருக்கப்போ ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து ஃபைனல் ரிட்டர்ன் வந்தார். ஸோ ரிட்டர்ன் வந்து ஸோ ரோமனுக்கும் நம்ம பிராக் லெஸ்னருக்கும் ஒரு பயங்கரமான பிரால் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் சிம்பிளாக வந்து டக்குன்னு ரொம்ப ஷாக்கிங்லேருந்து ரோமன் ரெயின்ஸ் ஒரு சூப்பர்மேன் பஞ்சிலேருந்து பிராக் லெஸ்னர் வெளியே ஓடிட்டாரு. ஸோ இந்த மாதிரியே காமிச்சு ஸோ முடிச்சு விட்டுருக்குறாங்க. ஸோ தரமாக இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் ஒரு பிரான்சன் ரீடுக்கு ஒரு பேரிகேட் ஸ்பியர் வர கொடுத்துருக்காரு. பார்க்கலாம். சர்வைவர் சீரிஸ் இப்போ இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வாரம் மண்டே நைட் ரா வந்து ஸோ யாராலையும் மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி என்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி ரீகாலாக பார்த்துக்கலாம். ஸோ டால்ஃப் சிக்லர் WWEக்கு ரிட்டர்ன் வந்தார். ஸோ அந்த ஒரு மேட்சுக்காக. ஸோ அது ஃபேன்ஸ் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வச்சுருந்துச்சு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் பிராக் லெஸ்னர்லாம் மெயின் இவெண்ட்டில் வந்தது தாறுமாறு தக்காளி சோறு தான். ஸோ அதுக்கப்புறம் ஏஜே லீ ரிட்டர்ன் வந்து நம்மளுடைய பெக்கி லிஞ்சை வந்து தோக்க வச்சது. சரி, அவரோட கடைசி அப்பியரன்ஸு, அதுக்கப்புறம் அவர் கடைசியாக ஒரு என்டர்டைன்மெண்ட் மேட்ச் பண்ணது. ஸோ அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் வந்து இன்னைக்கு நடந்த ரால வந்து நடந்துருச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஒரு பெஸ்ட்டு ரா எபிசோட பார்த்த ஒரு ஃபீல் பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சுன்னு. உங்களுக்கு எப்படி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தட்டுங்க. அடுத்தது ஆஃப் ஏர் செக்மெண்ட்ல ஒரு சில விஷயங்களை நான் வந்து எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஸோ நம்ம ஃபேஸ் டீம், அதாவது நம்ம கோடி ரோமனோட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் அந்த 5 மெம்பர்ஸும் சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க. ஸோ அதில் குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸு, அதாவது கோடி ரோட்ஸ் ரோமன் ரெயின்ஸுக்குள்ளே ஸோ ஒழுங்காக ஒரு ஒத்துமை இல்லாத மாதிரி ஸோ அவங்க ரெண்டு பேரும் லேசாக முறைச்சிக்கிட்டது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ காமிச்சிருப்பாங்க. மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதில் செலிப்ரேஷன் பண்ணாங்க. பட் ரோமன் ரெயின்ஸ் ரிங்குக்கு வெளியே இருந்திருப்பாரு. ஸோ ஜிம்மி உசோ மட்டும் லேசாக போய் கையை மட்டும் கொடுத்துட்டு வந்திருப்பாரு. ஸோ வேற ஜே உசோ கண்டுவிட மாட்டார், சிஎம் கண்டுவிட மாட்டார். ஸோ கோடி ரோட்ஸ் லேசாக முறைச்ச மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு செலிப்ரேஷன். ஸோ இதுக்கு முன்ன ஒரு சின்ன சம்பவம் நடந்துருச்சுல. ஸோ அதாவது பிரால் வந்து நம்மளுக்கு காமிச்சு முடிச்சது என்னன்னா, ரோமன் ரெயின்ஸ் வந்து பிரான்சன் ரீடை அந்த பேரிகேடில் முட்டி ஸ்பியர் போட்டதோட முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்புறமாவும் பிரால் நடந்திருக்கு. ஸோ அதாவது நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ் அடிக்கிறது. ஸோ அதுக்கப்புறமா ட்ரூ மெக்கின்டயருக்கு டேபிளுக்கு மேலே வச்சு ஸோ அந்த கோடி கட்டுரு போடுறதுன்னு சொல்லி சில சம்பவங்கள் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ ஓகே, என்னதோ. ஸோ ஃபைனலி வந்து ஸோ 5 மெம்பர்ஸ் வந்து ஆட் ஆகிட்டாங்க. ஸோ உண்மையிலே இந்த சர்வைவர் சீரிஸ் வார் கேம் வந்து கடந்த ஒரு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அந்த 2 வருஷத்துலேயும் இல்லாத அளவுக்கு இந்த சர்வைவர் சீரீஸில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னா ஸோ அதுக்கு இந்த 10 பேரும் தான் காரணம். ஏன்னா ஸ்டார் ரேட்டிங் அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. ஸோ இதில் மேலே இமேஜில் வந்து நம்ம ஜான்சனாக இருப்பார். ஸோ அது ஒரு வேற ஒரு இமேஜை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம ஜிம்மி ஆட் பண்ணிடுங்க.